Hey guys, ஆழ்கடல் பகுதி பல மர்மங்களையும் பல ஆச்சரியங்களையும் தனக்குள்ள வச்சிருக்க ஒரு இடம். மனிதர்களால் சாதாரணமாக அங்கே போக முடியாத அளவுக்கு இருக்க ஒரு இடம். அதையும் மீறி மனிதர்கள் அந்த இடத்துக்கு போகணும்னு நினச்சி போனால் உயிருக்கே ஆபத்து விளைவிக்கக்கூடிய ஒரு இடமா தான் ஆழ்கடல் பகுதி இருக்கு. இப்படி மனிதர்களுக்கும் மற்ற சில உயிரினங்களுக்கும் ஆபத்தா இருக்க ஆழ்கடல் பகுதியிலையும் பல உயிரினங்கள் சாதாரணமாக வாழ்ந்துட்டு தான் இருக்கு. ஆழ்கடல் பகுதியில மனிதர்கள் அவ்வளவு சாதாரணமாக உள்ள போக முடியாம இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அங்க இருக்கக்கூடிய ப்ரெஷர். ஆனா அதையும் தாண்டி அங்க உயிரினங்கள் எப்படி வாழுது தெளிவா பார்க்கலாம் வாங்க. ப்ரெஷர்னு சொல்லப்படக்கூடிய அழுத்தம்னா என்ன அப்படின்னு சிம்பிளாக பார்க்கலாம். ப்ரெஷர் அப்படிங்கிறது ஒரு பொருள் மேலே அந்த பொருளை சுற்றி இருக்க காத்தோட எடையினாலேயோ இல்லை அந்த பொருளை சுற்றி இருக்க நீரோட எடையினாலேயோ அந்த பொருள் மேலே செலுத்தப்படக்கூடிய ஒரு ஃபோர்ஸ். சாதாரணமாக நம்ம நிலத்துல இருக்கும்போது அட்மாஸ்பியரோட ஒரு ப்ரெஷரில் இருக்கும். ஆனால் கடலில் தண்ணீரோட எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் இருக்கும். பெரும்பாலான உயிரினங்கள் கடலில் இருக்க அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண முடியாது. மனிதர்களாலேயே ஒரு குறிப்பிட்ட அளவு ப்ரெஷரை தான் எந்த ஒரு ஸ்பெஷல் எக்யூப்மெண்ட்ஸும் இல்லாமல் ஹேண்டில் பண்ண முடியும். அந்த குறிப்பிட்ட அளவு ப்ரெஷரை தாண்டிட்டா மனிதர்களுக்கும் நிறைய பாதிப்புகள் வரும். கடலுடைய ஆழப்பகுதியில ரொம்ப அதிகமான எக்ஸ்ட்ரீம் ப்ரெஷரா இருக்க அந்த அதீதமான அழுத்தத்துக்கு நடுவுல உயிரினங்கள் எப்படி வாழுது, இதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அங்க இருக்கக்கூடிய சூழலை நம்ம புரிஞ்சுக்கணும். மேற்பரப்புல இருந்து கிட்டத்தட்ட 200 மீட்டர்ல ஆழ்கடலுடைய ஆழம் தொடங்குது. அந்த ஆழ்கடல் இந்த பூமி மாதிரி இல்லாம வேற ஒரு உலகம் மாதிரி பார்க்கப்படுது. ஏன்னா அங்க கண்டுபிடிக்கப்படாத பல மர்மங்கள் இருக்கு. மனிதர்களால கண்டுபிடிக்கப்படாத பல உயிரினங்களும் அங்க இருக்கலாம். இப்படி இருக்க அந்த இடம் வெறும் சாதாரணமான இடம் கிடையாது. ஆழ்கடல் பகுதியில வாழக்கூடிய பயோலூமினசன்ட் கிரியேச்சர்ஸ்னு சொல்லப்படக்கூடிய அந்த உயிரினத்துக்கு தேவையான வெளிச்சத்தை அந்த உயிரினமே ப்ரொடியூஸ் பண்ணிக்கிற சில உயிரினங்களோட வெளிச்சம் மட்டும்தான் அங்க இருக்கு. பெரும்பாலான பகுதி ஆழ்கடல்ல இருட்டால சூழப்பட்டிருக்கு. சில உயிரினங்கள் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்க மங்கலான வெளிச்சத்தை தவிர ஆழ்கடல்ல இருக்க ப்ரெஷர் ரொம்ப அதிகமான அளவுக்கு இருக்கும். எந்த அளவுக்கு அப்படின்னா ஒரு ஒரு 10 மீட்டர் உள்ள போக போக அங்க அழுத்தம் அதிகமாயிட்டே போகும். mariana trenchனு சொல்லப்படக்கூடிய கடலோட மிக ஆழப்பகுதியான அந்த இடத்துல கடல் மட்டத்தில் இருக்க ப்ரெஷரை விட 1000க்கும் அதிகமான மடங்கு அங்க ப்ரெஷர் இருக்கும். 50 ஜம்போ ஜெட்ஸ் நம்ம மேல வச்சா அந்த வெயிட் எப்படி இருக்குமோ அதுக்கு சமமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த இடத்துல வாழக்கூடிய உயிரினங்களுக்கு அந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி அங்க இருக்க ப்ரெஷரை தாங்குற அளவுக்கு அடாப்டேஷன் கேப்பபிலிட்டி இருக்கணும். அதே மாதிரி ஆழ்கடல்ல வாழக்கூடிய உயிரினங்களுக்கு அந்த இடத்துல இருக்கக்கூடிய அழுத்தத்தை தாங்குற மாதிரியான அடாப்டேஷன் கேப்பபிலிட்டி இருக்கு. அதுல முதல் விஷயம், ஆழ்கடல்ல வாழக்கூடிய உயிரினங்களுடைய உடல் மென்மையா இருக்கும். அதாவது சாஃப்ட் பாடி ஸ்ட்ரக்சரோட இருக்கும். அது மட்டும் இல்லாம ஏர் கேவிட்டிஸ் இருக்காது.
எக்ஸாம்பிள் ஜெல்லி ஃபிஷ், ஆக்டோபஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அதோட உடல் ஜெலட்டினஸ் பாடிஸாக இருக்கும், அதாவது ஜெல்லி மாதிரி இருக்கும். கூடவே அந்த உயிரினங்களோட உடல்ல காத்து ஃபில்லான எந்த பகுதியும் இருக்காது. அதனால தண்ணினால அந்த உயிரினங்களை கம்ப்ரெஸ் பண்ண முடியாம இருக்கிறதுனால ப்ரெஷர் அந்த உயிரினங்களை அமுக்க முடியாது. அடுத்ததா ஆழ்கடல் உயிரினங்களுக்கு யூனிக்கான செல் மெம்ரேன் இருக்கும். ஸ்பெஷல் ஃபேட்ஸ், புரோட்டீன்ஸ்னால உருவான அந்த செல் மெம்ரேன் ஃபிளெக்சிபிளாகவும் கடல்ல இருக்க ஹை ப்ரெஷரை தாங்குற அளவுக்கும் இருக்கும். அந்த மெம்ரேன்ஸ் பிரேக் ஆகுறதுக்கோ இல்லை ஃப்ரீஸ் ஆகுறதுக்கோ வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதனால கடலோட அந்த அழுத்தத்திலையும் தொடர்ந்து சாதாரணமாக செயல்படுறதுக்கு அந்த உயிரினங்களுக்கு அது உதவியா இருக்கு. உடல்ல நடக்கிற பயாலஜிக்கல் ப்ராசஸ்க்கு முக்கியமான ஒரு தேவையா இருக்கக்கூடிய புரோட்டீன்ஸோ என்சைம்ஸும் ஆழ்கடல்ல வாழக்கூடிய உயிரினங்களுக்கு ப்ரெஷர் ரெசிஸ்டண்டா, அதாவது அந்த கடல்ல இருக்க அழுத்தத்தையும் தாங்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். அதனால அந்த உயிரினங்களுடைய உடல்ல நடக்கக்கூடிய பயோகெமிக்கல் ப்ராசஸும் சரியா நடக்கிறதுக்கு காரணமா இருக்கும். ஆழ்கடல்ல வாழக்கூடிய உயிரினங்களுடைய மெட்டபாலிக் ரேட்டும் நிலத்துல வாழக்கூடிய உயிரினங்களை விட கம்மியான அளவுல தான் இருக்கும். மெட்டபாலிக் ரேட் அப்படிங்கிறது ஃபுட் எனர்ஜியா கன்வெர்ட் ஆகிற வேகம். ஆழ்கடல்ல வாழக்கூடிய உயிரினங்களுக்கு மெட்டபாலிக் ரேட் கம்மியா இருக்கிறதுனால அந்த உயிரினங்களுக்கு தேவைப்படுற ஆக்சிஜனும் நியூட்ரிஷன்ஸும் கம்மியான அளவுல தான் இருக்கு. இது அந்த உயிரினங்கள் வாழக்கூடிய எப்போ உணவு கிடைக்கும் அப்படிங்கிறத கணிக்க முடியாம இருக்க சூழ்நிலையில உணவு பற்றாக்குறை, அங்க இருக்கக்கூடிய கடுமையான சூழ்நிலைகளையும் சமாளிக்கிறதுக்கு அந்த உயிரினங்களுக்கு உதவியா இருக்கு. ஆழ்கடல்ல வாழக்கூடிய சில உயிரினங்கள் பத்தி பார்க்கலாம். ஆங்லர் ஃபிஷ் பிரபலமான ஆழ்கடல் உயிரினங்கள்ல ஒரு உயிரினம். இருட்டா இருக்கக்கூடிய ஆழ்கடல் பகுதியில வாழக்கூடிய இந்த உயிரினம் அதனுடைய இரையான மற்ற உயிரினங்களை ஈர்க்கிறதுக்காக பயோலூமினசன்ஸ் கேப்பபிலிட்டியை யூஸ் பண்ணுது. இந்த மீன் கடல்ல இருக்கக்கூடிய அதிகளவு அழுத்தத்தை சமாளிக்கக்கூடிய வகையில தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த மீன் அதோட சைஸ்ல இருக்க இன்னொரு இரைய கூட அதனால சாப்பிட முடியும். அதோட வயிறு அந்த அளவுக்கு விரிவடைகிற மாதிரி இருக்கும். இந்த மீனோட உடல் அமைப்பும் இரையை வேட்டையாடி சாப்பிடுற முறையும் உணவு பற்றாக்குறையை தாக்கு பிடிக்கிற அளவுக்கு இருக்கிறதுனால இந்த மீன் ஆழ்ந்த கடல் பகுதியில வாழ்றதுக்கு ஏத்த ஒரு உயிரினமா இருக்கு. ஜெயின் ஸ்குவிட் நம்ப முடியாத அளவுக்கு சைஸ்லையும் பலத்தோடையும் இருக்கிற இந்த உயிரினம் 12 மீட்டர் நீளம் இருக்கக்கூடிய ஒரு உயிரினம். இந்த உயிரினத்துடைய டிஷ்யூஸ்னு சொல்லப்படக்கூடிய திசுக்கள் அங்க இருக்கக்கூடிய ஆழ்கடல் அழுத்தத்தை தாக்கு பிடிக்கிற அளவுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாம அதனுடைய பெரிய கண்கள் தூரத்துல இருக்க மங்கலான வெளிச்சத்தை கூட பார்க்க உதவியா இருக்கு. அதனால அதனுடைய இரைய இருட்டா இருக்கிற இடத்துலயும் வேட்டையாடி சாப்பிடுறதுக்கும் ஈஸியா இருக்கும். நெக்ஸ்ட் பேரலே ஃபிஷ். இந்த மீன்களுக்கு டிரான்ஸ்பரண்டான தலை இருக்கும். இது ஆழ்கடல் இருக்கக்கூடிய தனித்துவமான ஒரு உயிரினமா அறியப்படுது. டிரான்ஸ்பரண்டா இருக்க பகுதி இந்த மீன்களுடைய கண்களையும் கவர் பண்ணியிருக்கும். இந்த மீன்களுடைய கண்கள் அப்பர் டைரக்ஷன்ல மேல் நோக்கி இருக்கும். அதனால இந்த மீன் தன்னுடைய இரைய அதனுடைய நிழலை பார்த்தே கண்டுபிடிச்சிடும். ஆழ்கடல்ல வாழக்கூடிய உயிரினங்கள் மனிதர்கள் ஆழ்கடல்ல இருக்க அழுத்தத்தை தாங்கக்கூடிய வகையில நியூ டெக்னாலஜிஸை உருவாக்குறதுக்கு உதவுற ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. இந்த உயிரினங்கள் எல்லாம் ஆழ்கடல்ல இருக்க ப்ரெஷரை எப்படி ஹேண்டில் பண்ணுது அப்படிங்கிறதும் அந்த உயிரினங்களுக்கு இருக்கக்கூடிய தனித்துவமான தன்மைகளையும் புரிஞ்சுக்கிறது வழியா மனிதர்கள் ஆழ்கடலுக்குள்ள போறதுக்கு ஏற்ற மாதிரி டீப் சி எக்யூப்மெண்ட்ஸ்லாம் உருவாக்குறதுக்கு ஒரு வழியா இருக்கு. டெக்னாலஜிஸ் ஒரு பக்கம் அட்வான்ஸ்டா வளர்ந்துட்டு இருந்தாலுமே கூட ஆழ்கடல் இருக்க பல பகுதிகள் இன்னும் ஆராயப்படாத இடங்களா தான் இருக்கு. அப்ராக்சிமேட்டா கடல் பகுதியில 80% பகுதிகள் எக்ஸ்ப்ளோர் பண்ணப்படாம தான் இருக்குன்னு சொல்லப்படுது. கடலோட ஆழப்பகுதியில நடக்கிற ஒவ்வொரு ஆராய்ச்சிகளும் பல வித்தியாசமான விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சிகளாக தான் இருக்கு. ஆழ்கடல் பகுதி அதிசயங்கள், மர்மங்கள், நம்ப முடியாத விஷயங்கள் நிறைந்த ஒரு இடமா இருக்கு. அங்க வாழக்கூடிய உயிரினங்களும் ஆச்சரியங்கள் நிறைந்த உயிரினங்களா தான் இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல டெய்லி நியூ வீடியோஸ் வந்துரும்.